இந்த இடத்துலேருந்து இந்த இன்ட்ரோ ஆரம்பிக்கிறோம். என்னென்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தெரிகிறது வந்து திருவள்ளுவர் சிலை. ஒரு ஐரோப்பிய தேசத்தில் வந்து எங்களோட பழமை புலவன், அதாவது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னம் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தமிழுக்கு பெருமை சேர்த்த ஒரு மிகச்சிறந்த ஒரு புலவன் திருவள்ளுவர். திருவள்ளுவர் சிலையை இந்த ஜெர்மன் தேசத்தை ஜெர்மனியில் வந்து dortmund சட்டில் வந்து வச்சிருக்கணும். இதை பாருங்க, வடிவா தமிழ்ல எல்லாம் தமிழ் எழுதி போட்டிருக்கணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே எல்லாம் தமிழ் கடைகள். இது வந்து முழுக்க இது வந்து ஒரு புடவை கடை உண்டு. புடவை கடை இங்கே எங்கள்கிட்ட அங்கே எப்படியெல்லாம் உடுப்புகள் இருக்குமோ அங்கே அதே மாதிரி இங்கே உடுப்புகள் எடுத்து இங்கே சேல்ஸ் பண்ணிக்கணும். உங்களோட தமிழாக்கள் இங்கே இருக்கிறபடியாக சந்தோஷமான விஷயம் என்ன, எங்களோட தமிழ் கடையில் நிறைய இருக்குன்னு சொன்னால் அந்த தமிழ் கடையில் வந்து ஒரு தமிழ் கடைகளை வந்து நாங்கள் உள்ள நிற்கிறோம். அந்த தமிழ் கடையோட பேர் என்னன்னா GTS பிரதர்ஸ்ன்னு சொல்லி ஒரு தமிழ் கடை.
GTS brothers, GTS.
அந்த தமிழ் கடை வந்து உள்ளுக்கு நான் வந்து ஃபோன் ஆக்சுவலி தமிழில் சொன்னிக்க அண்ணா கிட்ட நீங்கள் தமிழ்நாடு சொல்லி அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்குள்ள மிங்கிள் ஆகிட்டோம். அண்ணா வந்து ஒரு இதோடு தந்தார் அன்பிலிருந்து கடவுளுக்குன்னு சொல்லி. இது என்னென்ன இந்த ப்ரோக்ராம் இது?
Yeah. இது என்னன்னா இந்த மைண்ட், எங்களுக்கு மைண்டுக்குள்ளுக்கு டிப்ரெஷன், ஒரு மன அழுத்தங்களுக்கு இது நல்ல ஒரு ப்ரோக்ராம். இதை பார்க்க நாங்கள் மனதிலிருந்து நாங்கள் எங்களோட பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியில வந்துடுவோம்.
இப்போ இந்த ஒரு சவாலான உலகத்தில், இந்த பிஸியான உலகத்தில் டிப்ரெஷன்
டிப்ரெஷன், டிப்ரெஷன் பிஸியான உலகத்துல நாங்கள் எப்படி அதை விட்டு வெளியில வர்றதுன்றதை பற்றி தான்.
வெளியில வர்றதுன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடுலாம் பாருங்க, எல்லாமே யாழ்ப்பாண சாப்பாடு மாதிரி இருக்கும். உண்மையாக வந்து இந்த புட்டு, புலல் புட்டு, அங்கே வந்து பராட்டா, ஆட்டிறைச்சி கறி, ஸோ இப்படி வந்து இறால் கறி, இப்படி எல்லாமே வந்து உங்களோட யாழ்ப்பாணம் மாதிரியே செய்து வந்திருக்கோம். எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியின் dortmund சிட்டியில் நிற்கிறோம். இந்த dortmund சிட்டியில் வந்து நான் இதில் ஏன் நிற்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துலேருந்து இந்த இன்ட்ரோ ஆரம்பிக்கிறேன். என்னென்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தெரிகிறது வந்து திருவள்ளுவர் சிலை. ஒரு ஐரோப்பிய தேசத்தில் வந்து எங்களோட பழமை புலவன், அதாவது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னம் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தமிழுக்கு பெருமை சேர்த்த ஒரு மிகச்சிறந்த ஒரு புலவன் திருவள்ளுவர். திருவள்ளுவர் சிலையை இந்த ஜெர்மன் தேசத்தை ஜெர்மனியில் வந்து dortmund சட்டில் வந்து வச்சிருக்கணும். இதை பாருங்க, வடிவா தமிழ்ல எல்லாம் தமிழ் எழுதி போட்டிருக்கணும். திருவள்ளுவர் திருவள்ளுவர் போட்டு திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் புலவரும் தத்துவ ஞானியும் ஆவார். திருவள்ளுவர் போதித்த அறம், ஒழுக்கம், அன்பு, வாழ்க்கை தத்துவங்கள் தலைமுறை கடந்து நிலைத்து நிற்கின்றன. திருவள்ளுவரின் சிலையை இங்கே நிறுவுவதன் மூலம் அவரை போற்றுவதோடு அமைதிக்கும் மனிதத்துவத்துக்குமான செய்தியை பரப்புகின்ற நோக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றோம் என்று போட்டு 7ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு இந்த திருவள்ளுவர் சிலை வந்து திறக்கப்பட்டிருக்கு. உண்மையில் இதில் என்னென்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை என்னென்னு சொன்னால் எங்களோட ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் புலவனை வந்து இந்த ஐரோப்பிய நாட்டில் வந்து இவ்வளோ ஒரு அடையாளத்தோட போய்க்கா வந்து இதை டிஸ்பிளே பண்ணிக்கணும். ஸோ இதில் இருந்து இந்த dortmund சிட்டின்ற காணொலிகளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இனிமேலும் இங்கே இருக்கிற வித்தியாசமான இடங்களை காணொலி படுத்துகிறோம். வாங்கோ பார்ப்போம்.
இது பாருங்க dortmund City. இந்த dortmund சிட்டியால் நாங்கள் இப்படியே திரும்பி இந்த இதால் நடந்து வரைக்கல இங்கே பாருங்க, இப்படி கீழே ஒரு சிட்டி, ரோட்டுக்கு ரோட்டின் மட்டத்தோடய இப்படி கீழே இது போகுது. இது என்னென்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகுது. இங்கே வந்து ட்ரெயின் எல்லாமே அண்டர் கிரவுண்ட், அதாவது நிலத்துக்கு கீழெல்லாம் ஓடிக்கொண்டு இங்கே ட்ரெயின்கள் எல்லாத்தையும் நீங்கள் மேலே எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. எல்லாம் அண்டர் கிரவுண்ட் பற்றி அண்டர் கிரவுண்டுகளெல்லாம் இந்த ட்ரெயின்கள் ஓடுது. இந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினுக்கு போகிற இந்த எக்ஸலேட்டர்லாம் இதை சுற்றி கொண்டு இருப்பாங்க. இதில் இறங்கி போய் நாங்கள் கீழே ஒரு 50-100 அடி பள்ளத்துக்கு கீழே போனோம்னு சொன்னால் இங்கேருந்து ட்ரெயின் எடுத்து எல்லா இடமும் போகலாம். நாங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷனை உள்ளே கொண்டே காட்டுறோம் பாருங்க. இப்படி இப்போ நான் ரோட்டு மட்டத்திலேருந்து கீழே போய் கொண்டிருக்கேன். இது பாருங்க ஜூனியர் ஸ்ட்ராசான்னு சொல்லியிருக்கு. இந்த ஜூனியர் ஸ்ட்ராசான்றது இங்கே ஸ்ட்ராசான்றது பாதை, தெரு அல்ல லேன் என்று நாங்கள் சொல்லுவோம் இங்கிலீஷில், அதுதான் ஸ்ட்ராசா. இந்த ஜூனியர் ஸ்ட்ராசாவெலாம் நிறைய தமிழ் கடைகள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடை எக்கச்சக்கமாக இருக்குது. இதே பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் கீழ்ப்பகுதிக்கு வந்துட்டோம். கீழ்ப்பகுதி வந்தது மட்டும் இல்லை, இதில் ஹவுஸ்கான், இது வந்து ஹவுஸ்கான் என்று சொன்னால் நான் அறிஞ்ச வெளியில் போகிறதுக்கான பாதை என்ற அர்த்தம். இதுல எல்லாம் பாருங்க டொச்சில் எழுதியிருக்கு. திருப்பவும் நான் ஒரு 50 அடி பள்ளத்துக்கு வந்து திருப்பவும் ஒரு 50 அடி பள்ளத்துக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ள கீழே அண்டர் கிரவுண்டு போகிறோம் பாருங்க. இது வந்து நான் நினைக்கிறேன் ரோட்டு மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஓவர் 100 ஃபீட் கீழே வந்து எக்ஸவேட் பண்ணி இறக்கியிருக்காங்க. இதில் பாருங்க அந்த ட்ரெயின் ஒன்று வந்து கொண்டு இருப்பாங்க. இவ்வளவு பள்ளத்துக்கால இந்த dortmund சிட்டிக்குள்ளே ட்ரெயினோடு ஓடிக்கொண்டு தெரியுது. அதாவது ஒரு 100-150 அடி பள்ளத்துக்குள்ளால கீழால ஒரு உலகமே இயங்கி கொண்டிருக்கு. இந்த ட்ரெயின்கள் எல்லாம் கீழே இயங்கி நாங்கள் எந்தெந்த இடங்களுக்கு போகணுமோ அந்தந்த இடங்களுக்கு போகலாம். இப்போ நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி இப்படி எக்ஸலேட்டரில் மேலே போகணும். இதில் பாருங்க ஒரு ட்ரெயின் ஒன்று வந்திருக்கு. இது மார்டின் 044 ஒரு ட்ரெயின் வந்திருக்கு. அந்த டிஸ்பிளே போர்டுகள், எலக்ட்ரிக்கல் போர்டுகள் எல்லாம் இதில் இருக்குது. இதில் பாருங்க, இது வந்து லோக்கலுக்கு ஒரு ட்ரெயின், அதாவது சிட்டிக்குள்ளே ஒரு ட்ரெயின். இது நேஷனல் ட்ரெயின் இல்லை, சிட்டிக்குள்ளே வந்து இது இந்த dortmund City ஷர்ட்டுன்னா அந்த ஷர்ட்டுக்குள்ளே ஓடி தெரியும். டைம் டைம் வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு அளவான ட்ரெயினாக இருக்கும். அளவான ஸ்பீடில் உள்ளவங்களுக்கு எல்லா இடமுமே நெட்ஒர்க், பெரிய ஒரு நெட்ஒர்க், ரயில்வே நெட்ஒர்க் கீழே. அதுக்குள்ளே இவர் போகிறார், இப்படியே போய் கொண்டு இருக்காரு பாருங்க. இதில் வந்து லிஃப்ட்டும் இருக்குது. ஹேண்டிகேப் உள்ளாக்கள், பிரச்சனையானாக்கள் கீழே வரணும்னு சொன்னால் அந்த தளத்துலேருந்து நாங்கள் லிஃப்ட்லேயும் கீழே வரலாம். அதனால் கீழே வந்தனால இப்போ லிஃப்டால் மேலே போவாங்க. இப்போ நாங்கள் யூனியன் ஸ்ட்ராசான்ற இடத்துக்கு நாங்கள் திருப்பி லிஃப்டால் போகிறோம். ரைட், இதில் வந்து நாங்கள் 0 பொசிஷன் அமர்த்தணும். அமர்த்திச்சோம்னா அது மேலே போயிடும். இப்போ நாங்கள் -1ல நிற்கிறோம். -1 1 இப்படியே மேலே போய் எங்களோட திருப்பி நாங்கள் லேனுக்கு நாங்கள் வந்த ரோட்டுக்கே நாங்கள் மேலே போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இது பாருங்க எவ்வளோ தூரம் மேலே போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி.
Oberfläche Rheinische Straße.
ரயில்வே ஸ்டேஷன் நாங்கள் மேலே வந்து ரோட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, ரோட்டுக்கு வந்துட்டோம். அது எப்படி நெட்ஒர்க்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சேரிக்கணும். இந்த DortmundCityயில் வந்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா தமிழ் கடைகள் பாருங்க. தமிழ்லேயே நிறைய கடைகள் இருக்குது. அம்மா உணவகம், புடவை கடைகள், மற்றது நகைக்கடைகள் எல்லாமே தமிழ். ஏன்னா தமிழாக்கள் இந்த DortmundCityக்குள்ள கூட. நான் அதெல்லாம் காட்டுறேன்னு வாங்க பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாலா ஸ்டோர்ஸ் ஒன்று இருக்குது பாருங்க. இது தமிழ் கடை உண்டு, பாலா ஸ்டோர்ஸ். இது தமிழ் கடை. இந்த DortmundCityக்குள்ளே பாருங்க தமிழாக்கள்லாம் நிறைய வியாபாரம் செய்யணும் கிடையார்கள். பார்க்க நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்கு. என்றால் இப்படி நிறைய தமிழ் கடை இருக்குது. நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு தமிழ் கடையாக அங்கங்கே இருக்குன்னு சொல்லி எங்களோட தமிழ் பேரிலே எழுதி தமிழ் கடைகள் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த டோட்முண்ட்ன்றது இப்போ லண்டனில் வந்து வெம்பிளி, ஹெரோ, மற்றது அங்கால ஈஸ்ட் கேமில் தமிழாக்கள் எப்படி கூட இருக்கணுமோ அதே மாதிரி தான் டோட்முண்டில் வந்து ஜெர்மனில் வந்து இது வெஸ்ட்ஃபாலின் சைட். வெஸ்ட்ஃபாலின் சைட்டுன்னு சொல்லிக்க இது வந்து நெதர்லாண்டு, பெல்ஜிய பக்கம் தான் இந்த ஜெர்மன் இடம். ஜெர்மன் மேற்கு கரையில் இந்த ஸ்டட் இருக்குது. இதில் வந்து தமிழாக்கள் வந்து கூட பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆக்கள் நிறைய தெரிவினம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே எல்லாம் தமிழ் கடைகள். இது வந்து முழுக்க இது வந்து ஒரு புடவை கடை உண்டு. புடவை கடை இங்கே எங்கள்கிட்ட அங்கே எப்படியெல்லாம் உடுப்புகள் இருக்குமோ அங்கே அதே மாதிரி இங்கே உடுப்புகள் எடுத்து இங்கே சேல்ஸ் பண்ணிக்கணும். உங்களோட தமிழாக்கள் இங்கே இருக்கிறபடியாக தமிழாக்களுக்கு நிறைய சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லி வாங்க போய் பார்ப்போம். எல்லாமே முழுக்க தமிழ் கடை, சாப்பாடு கடை. இங்கே இடியப்பம், புட்டு, எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு அத்தனை உணவுகளும் இங்கே எடுக்கலாம். அத்தனை சாமானும் கூட இங்கே வேண்டலாம் இந்த சிட்டிக்குள்ள. இதில் வந்து பெரிய தமிழ் கடை பாருங்க. புடவை கடையெல்லாம் தெரியுது. புடவை கடை, சாப்பாடு கடை, அதில் அம்மா ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. இதில் இது தமிழ் கிடையாது, இதுவும் தமிழ் கடை. எஸ். இதில் வந்து ஒரு தமிழ் பெரிய புடவை கடை ஒன்று இருக்குது. இது ஒரு பெரிய அளவிலான புடவை கடை உண்டு. இதில் வந்து ஒரு 5 நாள் சாமான் வாங்கிட்டு போகிறோம். அப்போ இதுக்குள்ள வந்து பெரிய ஒரு குபேர சிலை ஒன்று வச்சு இந்த கடை வந்து இருக்கு. ரைட்டு, சொந்தம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டோட்முண்டில் வந்து ஜூனியர் ஸ்டாசான்னு சொல்லி யூனியன் Rising சாசான்றது இங்கே ஸ்ட்ராசான்றது இங்கே வந்து ரோட்டுன்னு சொல்கிறது.
Rheinische Straße, Rheinische Straße.
ஸோ அந்த ரோட்டாக நான் பார்த்துருக்கிறேன். அதில் வந்து சந்தோஷமான விஷயம் என்ன, எங்களோட தமிழ் கடையில் நிறைய இருக்குன்னு சொன்னால் அந்த தமிழ் கடையில் வந்து ஒரு தமிழ் கடைகளை வந்து நாங்கள் உள்ள நிற்கிறோம். அந்த தமிழ் கடையோட பேர் என்னென்னா TDS பிரதர்ஸ்ன்னு சொல்லி ஒரு தமிழ் கடை.
TTS Brothers, TTS.
அந்த தமிழ் கடை வந்து உள்ளுக்கு நான் வந்து ஃபோன் ஆக்சுவலி தமிழில் சொன்னிக்க அண்ணா கிட்ட நீங்கள் தமிழ்நாடு சொல்லி அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே மிங்கிள் ஆகிட்டோம். அப்போ அந்த கடைக்கெல்லாம் நாங்கள் வந்து நிற்கிறோம். அதில் பாருங்க எப்படி இந்த கடையெல்லாம் எங்கடாக்கள் டெவலப் பண்ணி எங்களோட தாயகத்துலேருந்து இங்கே வந்து எப்படி தொழில் செய்து என்ன மாதிரி முன்னேறி இருக்கணும், போய்ட்டு வந்து வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கணும். அந்த நேரம் வந்து நாங்கள் உள்ளுக்க வந்து உள்ளிட்ட நேரம் அண்ணா வந்து காய்ச்சல் அண்ணா வந்து ஒரு இதோடு தந்தாருட்டா அன்பிலிருந்து கடவுளுக்குன்னு சொல்லி.
யா, இது என்னன்னா இந்த மைண்ட், எங்களுக்கு மைண்டுக்குள்ளுக்கு டிப்ரெஷன், ஒரு மன அழுத்தங்களுக்கு இது நல்ல ஒரு ப்ரோக்ராம்.
இது என்னென்ன இந்த ப்ரோக்ராம்?
இதை பார்க்க நாங்கள் மனதிலிருந்து நாங்கள் எங்களோட பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியில வந்துடுவோம்.
இப்போ இந்த ஒரு சவாலான உலகத்தில், இந்த பிஸியான உலகத்தில் டிப்ரெஷன்
டிப்ரெஷன், பிஸியான உலகத்தை நாங்கள் எப்படி அதை விட்டு வெளியில வர்றோன்றதுக்கு தான்
வெளியில வர்றதுன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம். அது வந்து அதை வந்து செய்யணும். அது அன்பிலிருந்து கடவுளுக்குன்னு சொல்லி மன அழுத்தத்திலிருந்து அமைதியை நோக்கி தவராஜ சிங்கம் வழங்கும் அன்பிலிருந்து கடவுளுக்கு நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள்னு சொல்லி இணையதளத்தில் தொடர்புகளுக்கு வந்து ஜெர்மன் நம்பர் 0049 177 677 9017. இந்த ப்ரோக்ராம் வந்து இங்கே வந்து ஒரு சர்வீஸ்
சர்வீஸாக செய்கிறோம், ஃப்ரீயாக தான் செய்கிறோம்.
ஆ ஓகே ஓகே. இது வந்து கனகமாக தெரியுங்களா?
ஓகே, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா செய்கிறோம்.
Right right. இப்போ உண்மையிலேயே வந்து அண்மை காலமாக எங்களுக்கு தேவையான விஷயம் என்றால் எல்லாருமே ஸ்ட்ரெஸ், மன அழுத்தங்கள், பிரச்சனைகள், சவால்கள்னு சொல்லி ஒரு விதமான உலகத்தில் வாழ்ந்துருக்கோம். அதுக்கு ஒரு ரெமடியாக, ஒரு தீர்வாக எப்படியான ப்ரோக்ராம் செய்யணும். ஸோ விரும்பினாக்கள் வந்து அண்ணா இது என்ன நடக்குது?
இது ரைனிசஸ் தமிழர் அரங்கம் என்று அதில் நடக்கும்.
ரயில் தமிழரங்கம்னு சொல்லி இதில் வந்து இது பாருங்க, இதை பிடிக்கிறேன். இதுதான் வந்து இந்த அட்ரஸ் வந்து விரும்பினாக்கள் எங்களோட தமிழ் சொந்தங்கள் தேவையான பங்கு பெற்றுங்க.
இவரும் எங்களை அந்த ப்ரோக்ராம்ல பங்கு பெற்றார். இவர்கிட்ட நீங்க கேட்கலாம் எப்படி என்ன.
அங்கிள் வணக்கம். இந்த கடைக்கு இந்த வியூவில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு உண்மையிலே வந்து
இவன் யூடியூப் ஸ்ரீலங்கால இருந்து வர்ற யாழ்ப்பாணத்துல.
எஸ் இதில் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம் எல்லாம் எவ்வளோ வடிவாக நீட்டாக பார்க்குறதுக்கு உண்மையாக வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. என்னென்னு சொன்னால் அவ்வளவு இடங்களை நீட் பண்ணி இந்த இடத்தை வச்சிருக்கணும்.
சரி சரி, இதெல்லாம் கட்டி கொடுக்குறதா?
இந்த சிட்டியெல்லாம் வந்து ஒரு அமைதியான முறையில் டிசிப்ளினாக இயங்கி கொண்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா +6லாம் நிற்கிது.
என்ன
சரி, இந்த கடைகளை பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு தமிழ் கடை உண்டு. இதில் வந்து எங்களோட தமிழ் சாமான் சகலதுமே இருக்குது.
பெரிய விஷயம் தானே.
ஒரு ஃபேமஸ் கடை ஒன்று சொல்லி நம்ம டிடிஎஸ் பிரதர்ஸ்ன்னு சொல்லி பெரிய அளவில் வச்சிருக்கணும். 2 டில்ல மிஷின் போட்டி நான் வந்த தொடக்கம் ஒரு பயங்கர பிஸியாக தான் இருக்கு இந்த கடை உண்மையாக. தங்கச்சி நீங்கள் தமிழா? எந்த இடம்?
இந்தியா.
இந்தியாவா நீங்கள்? எந்த இடம்? எந்த இடம் இந்தியாவில்?
இந்தியாவில் கன்னியாகுமரி, தமிழ்நாடு.
தமிழ்நாடு. Okay okay. எவ்வளோ காலம் இந்த கடையில் வேலைங்க? இது ஸ்டூடெண்ட்ஸா?
இல்லை, ஒர்க் பண்ண தான்.
ஒர்க் பண்ணுறீங்களா? ரைட். இதில் ஒரு தங்கச்சி ஒரு ஆள் நிற்கிறா. இந்தியாவில் கன்னியாகுமரியாம். கூடுதலாக தமிழாக்கள்லாம் இங்கே இதுக்குள்ள வேலை செய்யணும் டிடிஎஸ் பிரதர்ஸ் கடையில். ஸோ இதை வந்து பார்க்கல இப்படி தான் எங்களுடைய ஆட்கள் இங்கே வந்து இப்படியான கடையில் வேலை எடுத்தான் வேலை செய்து இங்கே வந்து இருக்கணும். கூடுதலாக வந்து நாங்கள் இதுக்குள்ள வீடியோ பண்ணிக்கல கூட தமிழாக்களை காணக்கூடிய இருக்கின்றா. தமிழ் கடை என்றபடியாக தமிழாக்கள் தான் கூட நிற்கணும். ஸோ பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பெரிய ஒரு ஷோ இது சூப்பர் மார்க்கெட் உண்டு. எல்லா சாமான் மரக்கறியிலேருந்து சகல விதமான சாமானுமே வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து இருக்குது. நார்மலாக வந்து என்ன சாமான், தமிழ் சாமான் எதுவுமே வேண்டலாம். யாழ்ப்பாணத்துலேருந்து வர சாமான் கூட இங்கே ஃபுல்லாக வச்சு விற்கணுமா. ரைட், இங்கே இருக்கிற அந்த டில்லர் மிஷினை பாருங்கள், எவ்வளோ நீளம்னு சொல்லி. இதில் வந்து நீளமாக இருக்குது. இது வந்து கீழே வந்து இந்த காலால் அமர்த்த அந்த பெல்ட் ஓடி ஓடி எங்களோட சாமான் இழுத்து கொண்டு போகும். அப்போ அந்த பின்னால் லைனில் வரவர்கள் சாமான் அடுக்கைகள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இப்படி ஒரு பார வைப்பினம் தங்களோட சாமானையும் மற்ற சாமானையும் பிரிக்கிறதுக்காக. அப்போ இது முன்னுக்கு போக போக ஒரு ஆள்கிட்ட பில் போட்டு முடிய சாமான் மூவ் பண்ணி கொண்டிருக்கோம். மூவ் பண்ணி முடியக்குள்ள அடுத்த சாமானை பிரிக்கிறதுக்கு இப்படி ஒரு பார் வைப்பினம். இதெல்லாம் எங்களோட ஊரில் இந்த எங்களோட எஃப்னால இப்படியான சிஸ்டங்கள் இல்லை. ஆனால் இது ஒரு உண்மையிலே ஒரு நல்ல சிஸ்டம் உண்டு. ஏனென்றால் சாமானை பிரித்து அடுக்கி முதலே செட் பண்ணி வச்சிருப்போம். அப்போ அது பெல்ட்டில் அங்கேயே ஓடி பாருங்க, பெல்ட் போகுது. அவள் கீழால் காலால் மிதிக்க மிதிக்க அந்த பெல்ட் ரொட்டேட் ஆகுது. ஸோ இது ஒரு நல்ல சிஸ்டமாக இருந்தது பார்க்கல. இது பாருங்க, எங்களோட தமிழ் ரெஸ்டாரண்ட் நந்தீசன் சொல்லி ஜெர்மனில் வந்து இந்த Dortmundல வந்து நந்தீசன் ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட். இங்கே ஃபுல்லாகவே தமிழாகலாம் இந்த கூட சாப்பிடணும் பாருங்க. அந்த கடைக்கு தான் நாங்களும் வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. வடிவாக சாப்பிடுவோம். இதில் வந்து டிஸ்பிளேல வந்து இங்கே இருக்கிற சாப்பாடு அவ்வளவுமே வந்து இந்த டிஜிட்டல் போர்டில் வந்து டிஸ்பிளே பண்ணப்படுது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து இங்கே தான் சாப்பிட போகிறோம். ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு தமிழ் கடை. இந்த இடத்துல உண்மையாக வந்து நிற்கல எங்களுக்கு இந்த தமிழ் சாப்பாடு இந்த பற்றாக்குறை இல்லாட்டி புட்டு சாப்பிடலாம் கிடக்கு, இடியப்பம் சாப்பிடலாம் கிடக்குன்னு சொல்லி அந்த ஃபீல் வந்து இருக்காது என்றால் நாங்கள் நினைத்த நேரம் எங்களோட தமிழ் சாப்பாடு இங்கே வந்து ஃபுல்லாகவே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு தமிழ் கடையெல்லாம் வந்து நிற்கிறோம். ரைட், இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடுலாம் பாருங்க, எல்லாமே யாழ்ப்பாண சாப்பாடு மாதிரி இருக்கும். உண்மையாக வந்து இந்த புட்டு, குழல் புட்டு, அங்கே வந்து பரோட்டா, ஆட்டிறைச்சி கறி, ஸோ இப்படி அந்த இறால் கறி, இப்படி எல்லாமே வந்து உங்களோட யாழ்ப்பாணம் மாதிரியே செய்து வந்திருக்கணும். இப்போ இங்கேருந்து சாப்பிடல எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் நிற்கிற ஒரு ஃபீல் தான் வருது. என்னென்னா சாப்பாடெல்லாம் எங்களோட தமிழ் சாப்பாடுகள். ஸோ இதுதான் நாங்கள் புக் பண்ணி இன்றைக்கு சாப்பிட்ற சாப்பாடும் கூட. இந்த கடையில் வந்து தமிழ் சாப்பாடு எதுவுமே நீட்டாக என்ன பர்ச்சேஸ் பண்ணி எடுக்கலாம். இடியப்பம், புட்டு, கறி எல்லாமே இருக்குது.